கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அருமையான காலை வேளையில ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்திற்கு வருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒருவேளை நான் திக்கற்றவளாக இருக்கிறேன், நான் உதவியற்றவளாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களை ஒரு நாளும் திக்கற்றவளாக விடேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களிடத்துக்கு நான் வருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த உலகத்துல பிள்ளைகளை கூட பெற்றோர்களை திக்கற்றவர்களாக விட்டு விடுகிறார்கள். ஒருவேளை அஹ், பெற்றோர்களை பிள்ளைகள் திக்கற்றவர்களாக விட்டு விடுகிறார்கள். ஏன் நம்முடைய நண்பர்கள், சொந்த பந்தங்கள், நாம் நம்பி இருக்கிறவர்கள் கூட நம்மை திக்கற்றவர்களாக விட்டு விடுகிறார்கள். ஆனாலும் ஒரு நாளும் ஒருபோதும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை திக்கற்றவர்களாக விடாது இருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். வேதத்துல பார்க்கும்போது கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரத்துல தம்முடைய சீஷர்களை அக்கறைக்கு போகும்படியாக அவர்களை படகுல அனுப்புகிறார். அவர்கள் போகிற சமயத்துல கடலில காற்று அதிகமானதினால அந்த படகு அலகழிக்கப்படுகிறது. அப்படி அலகழிக்கப்படுகிற போது சீஷர்கள் திக்கற்றவர்களாய் நமக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை என்று அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறதை, அந்த படகு தத்தளிப்பதை அறிந்தவராய் ஆண்டவர் அவர்களிடத்திற்கு கரையிலிருந்து கடல் மேல் நடந்து அவர்களுக்கு சென்று அவர்களுக்கு சமாதானத்தை, அவருடைய அலகழிப்பை ஆண்டவர் மாற்றி அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். ஒருவேளை இந்த நாளிலே கூட நாம் திக்கற்றவர்களாய் நம்முடைய வாழ்க்கை என்னும் படகு தத்தளித்துக் கொண்டிருக்கலாம், அலகழிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். அதை அறிந்தவராய் இயேசு நம்மை திக்கற்றவர்களாய் விடாமல் நம்மிடத்திற்கு வந்து நமக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். எனவே இந்த வார்த்தைகளை விசுவாசிங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்தில் நம்மை திக்கற்றவர்களாக விடாது இருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நமக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். விசுவாசியுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.